கவிதையின் தலைப்பு காதல் கடிதம். காதல் கடிதம் வடித்தேன், காதலி வருவாள் மனதை தருவாள் என்று ஏங்கியது மனம். கடிதம் கடற்கரைக்குச் சென்றது, காதல் வருமென நினைத்தேன். சூடாய் சுண்டலை வாங்கி வழிமேல் விழி வைத்து தின்று தீர்த்தேன். அவளும் வருவாள் மனதை தருவாள் என்று விரித்து பார்த்தேன், விரைத்து போனது மனது. காதல் கழித்தல் கணக்காய் துயரம் என்னை கூட்டிக் கொண்டது.
Thank you for watching our videos. Kindly subscribe our YouTube channel AGRN Amudha Nanju. Follow us on Facebook and Instagram AGRN Amudha Nanju. Don't forget to click the bell icon.